மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திமுக அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி மதுரையில் அதிமுக போராட்டம். அவதூறாக பேசியதை அடுத்து பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் மற்றும் நீதிமன்றம் அவருடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தது. அதன் ஒரு பகுதியாக ஒத்தக்கடையில் அதிமுக மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் we we Rajan Chellappa தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் பெரிய புலன் எம்எல்ஏ எஸ் என் ராஜேந்திரன், முன்னாள் எம்எல்ஏ தமிழரசன், கலைப்பிரிவு கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு வக்கீல் ரமேஷ், நிலையூர் முருகன், வண்டியூர் செந்தில்குமார், பொன்னுச்சாமி, வழக்கறிஞர் கோபி முத்துகிருஷ்ணன், கார்த்திகேயன், கார்ச்சேரி கணேசன், பெரிய செல்வம், மகேஸ்வரன், இதயம் ராஜேந்திரன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டம் ராஜேந்திரன், கிழக்கு மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பகுதி கிளை நிர்வாகிகள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்றனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.